அவன் போன வீணா போயிட்டான்.
வீணா போயிட்டான். சார்ஜரை மாற்றி மாற்றி போட்டு அதுக்குன்னு சத்தம் போடுறான்.
அதைத்தான் இப்போ சண்டை. அதுதான்.
இப்போ எங்கே
யாரு என்னமோ போனை எடுத்துக்கிட்டு போயிடுச்சு. எங்கே போனுச்சோ ஏன் சும்மா சும்மா எடுத்து எடுத்து போட்டுருக்கு.
ப்ராப்ளம் ஆயிட்டா? இப்போ இங்கே யார் புதுசாக வந்திருக்கான்னு கற்றுக்க.
அதை வந்து தெரியலையே
திங்கிறோம்ல அதை கொடுக்காம.
விஜய் வெற்றி பெற விஜய் டிவி வெற்றி வாய்ப்பா?
அப்படின்னுட்டு.
விஜய் டிவி வெற்றியாக தானே போயிட்டுருக்கு. எங்க மாயகிருஷ்ணன் அண்ணா
ரெண்டாவது தலை விஜய் தமிழக வெற்றி கழகம் வாய்ப்பு.
அதையும் அப்படி போட்டார் விஜய் டிவின்னு.
டிவி தமிழக வெற்றி.
நேற்று பணங்களும் வாங்கியிருப்பான் போல இருக்குது. 2500 என்கிட்ட கொண்டாந்து கொடுத்து சிலிண்டர் எடுத்துடுங்க, அரிசி வாங்கி போட்டுக்கோங்க, காய்கறி தான் அங்கேருந்து நான் வாங்கிட்டு வந்து தரேன். காய்கறி இவங்க எங்கே ஒரு ஒரு பிடி அரிசி கூட வாங்குறது இல்லை. நீ அன்னைக்கு நான் உன்கிட்ட கேட்டேன்னா முதல்ல, அப்புறம் நான் போய் இப்போ போய் 5 கிலோ வாங்கிட்டு வந்தேன்னா அதை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு மூட்டை அரிசி
சார் ரெண்டு பெண்களை ரொம்ப நேரம் பேச விடாதீங்க.
என்னதான் பண்ணுறது? மண்டையடி பார்த்துக்கோங்க.
மண்டை ஏறுறா நான் போயிடுறேன்.
அவங்க வயசானவங்க அண்ணே.
பாட்டி பாட்டி.
இந்த பாருங்க,
நான் போகிறேன்
உனக்கும் ஆக உனக்கு எனக்கும் தான் பொருத்தம்.
போட்டுக்குவோம், முடிச்சு போட்டுக்கிட்டு போட்டுக்குவோம்.
மண்டையடி பார்த்துக்கோங்க.
சூப்பர் சூப்பர் தோழரே.
கரெக்டு தான்.
லைக் போடுங்க எல்லாரும் வந்தவங்க.
யாருக்கு மண்டையடின்னு தான் தெரில.
மாயகிருஷ்ணன் தோழர் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நீங்கள் சொல்கிறது நடக்கட்டும் மாயா தோழர். இந்தூர் நீங்கள் சொல்லுங்கள்.
பாட்டியம்மாவா?
பாட்டியம்மா தான்.
சாரி, அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, நான் மூணு மண்டையாட்டிக்கிறேன். அவ்வளோதான். நம்மளுக்கு எங்கே போய் பேச நேரமும் இருக்க மாட்டேங்குது அண்ணா. வீட்டு வேலை, ரீல்ஸ் எடுக்க, லைவ் போட.
பிரகாஷ் எங்கேயா ஓடி போன? வெள்ளையும் கருப்புமா பலூனை விட்டுட்டு உட்காந்துருக்க.
எதுக்கு ஸ்பேனர் வாங்கி வச்சிருக்கடா?
ஆமாம்,
வியூஸ் போக மாட்டேங்குது. இதில் வேற ஸ்பேனர் வாங்கி வச்சுட்டு ஓரணும்.
ஸ்பேனர் வேறு ஸ்பேனர். 6 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்களேன். உங்களுக்காக தானே வந்து உட்காந்துருக்கோம் லைவ்ல. ஏன் அப்படி பண்ணுறீங்க நீங்கள்?
ஒரு 60 பேர் வந்தால் ஸ்பேனர் இருக்கலாம்.
ஆ
6 பேருக்கு 6 ஸ்பேனர்
நந்துருத்து ஃபேமிலிக்கு ஸ்பேனர் தூக்கு.
எடுத்துட்டேன். எங்கே இருக்கு நந்துரத்துக்கு?
ஓகே.
மாரியண்ணா, அண்ணி எங்க?
சசி ஃபோன் பண்ணானா தோழரே?
நல்லா இருக்கானா? எப்படி இருந்த லைவ் மாரியண்ணா இப்படி ஆயிட்டே? மாரியண்ணாலாம் இருக்கிறப்ப கமெண்ட் அப்படியே சைலண்டாக இருந்து அப்படி கொத்தி தூக்குவாங்க.
ம்
ஒரு ஹார்ட் வந்தால் கொத்தி தூக்கிடுவாங்க.
ம்
மாரியண்ணா, சசி, சௌந்தர்யாலாம் ஒரு ஹார்ட் வந்தால் கனின்னு ஒரு பையன் இருக்கும், அதுவும் அப்படிதான். ஒரு ஹார்ட் வரக்கூடாது, ஒரு ஆன்ட்டி வரக்கூடாது, ஒரு I love you message வரக்கூடாது, தொபுக்கு தொபுக்குன்னு தூக்குவாங்க. இப்போ கமெண்ட் போடையும் ஆள் இல்லை, பேடு கமெண்ட் போடையும் ஆள் இல்லை, பேடு கமெண்ட் போட கூட ஆள் இல்லை இப்போ நம்ம சேனலில்.
கமெண்ட் போடவே ஆள் இல்லை.
என்ன பாரு ஒன்ன பாருன்னு பார்த்துட்டு உட்காந்துருக்க வேண்டியதுதான். என்ன ஆச்சுன்னே தெரில. குட்டீஸ் இல்லாமல் லைவ் போட்டாலும் இந்த லட்சணத்தில் தான் போகுது. குட்டீஸ் வச்சு போட்டாலும் அப்படி தான் போகுது. லைவ் அந்த நேரத்துக்கு நான் ரீல்ஸ் எடுத்து விட்ருக்கலாம். ஹைலைட்டாவது தட்டுங்க. என்ன பசிக்குதா என்ன?
போர் அடிக்குது, யாருமே இல்லை இல்லை.
ம் லிங்கை ஷேர் பண்ணுங்க. குணா ப்ரோக்கு சண்டே தானே. சைனிக்கு குணா ப்ரோக்கெல்லாம் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி கூப்பிட வேண்டியதாக இருக்குது யூடியூப்காரரே. சோ அண்ணியா தின்னுட்டு போங்கிறாங்க. நாங்கள் ஆம்பளைங்க கஷ்டம்.
அண்ணியா தின்னுட்டு போங்கிறாங்க, நாங்கள் ஆம்பளைங்க கஷ்டப்பட்டு ஏதோ சமாளிக்கிறோம். தின்னுட்டு போ.
என்ன தின்னுட்டு போக சொன்னாங்க, சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்குது. அதானே சொல்ல வரீங்க? ஃபோன் பண்ணி சொல்லி விட்றேன் அண்ணிட்ட. நைட்டு சாப்பாடு கட்டு. என்ன அண்ணா எங்கேயுமே போகிறதில்ல போல இருக்கு, காணும் ஐடியே பார்க்க முடியல.
ஏன் தலைவர் இப்போ எங்கேயும் போகிறதில்ல? ஆ,
பார்க்கவே முடியறது இல்லையா? நீங்களும் லைவ் போடுறது இல்லை போல.
நீங்களும் சரியா லைவ் வரலையா? ஏன்?
என்னதான் ஆச்சு மாதிரி என்ன? ஐயோ பூவை கோத்து கொடுத்துருப்பாங்க போல, கீழே வந்து கிடக்கு. அவன் ஒருத்தன் ஆள் இல்லாத கடையில் யாருக்கு டீ ஆத்துறாங்களா மாதிரிக்கே.